ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், T N P S C புது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது typist notification தான் அது. இதோட எலிஜிபிலிட்டி எவ்வளோ, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த எக்ஸாமோட பேர் சிறப்பு போட்டித் தேர்வு, ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன். எந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தோன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் தட்டச்சர் பணிக்காக. ஓகேவா? அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் இருபத்தி நாலு பன்னிரெண்டு. நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். தமிழ்நாடு அமைச்சு பணியில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையில் தட்டச்சர் பணிக்கான சிறப்பு போட்டித் தேர்வு. இது வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் டெம்ப்ரவரியாக typist-ஆக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம லாஸ்ட் டேட் ஃபார் அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ளிகேஷன் கரெக்ஷனுக்கு டைம் கொடுக்குறாங்க. அது எப்போனா இருபத்தொம்போது பன்னெண்டு டு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு வரைக்கும். தேர்வு என்னைக்கு நடைபெறும் அப்படின்னா எட்டு ரெண்டு பிப்ரவரி எட்டு காலை காலையிலேருந்து மதியம் ஒம்பது முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும். கேண்டிடேட்ஸ் வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்காக போஸ்டிங்காக அப்ளை பண்ணணும். இந்த போஸ்டிங்க்கு வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஐம்பது. இது வந்து ஸ்கேல் எயிட். அடுத்து ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயதினை நிறைவு செய்திருக்க வேண்டும் மற்றும் முப்பத்தி ரெண்டு வயதினை நிறைவு செய்திருக்க கூடாது. ஓகேவா? அடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த மட்டும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதி திராவிடர் அவங்களுக்கெல்லாம் முப்பத்தி நாலு வயது உச்சவரம்பு. ஓகேவா? அடுத்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கெல்லாம் நாற்பத்தி நாலு, நா முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து, ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கு முப்பத்தி ஏழு. சரியா? இதற்கான விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க, இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எக்ஸாம்க்கான குவாலிஃபிகேஷன் பார்த்துடலாம். குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது டென்த்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். டைப்ரைட்டிங் முடித்து அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வச்சுருக்கணும். ஓகே, நம்ம கவர்மெண்ட்டில் முடித்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் ரெண்டுமே ஹையர் அண்ட் லோயர் படிச்சிருக்கணும். அடுத்து கணினி அலுவலக தானியக்கமாக்கல் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இது இல்லைன்னா கூட நம்ம பா பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து இது வந்து நம்ம வாங்கிக்கலாம். அந்த பீரியட்குள்ளே அதை கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நம்ம டிகிரி ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னா, அது பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த சர்டிஃபிகேட் தேவை கிடையாது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ணணும்னு பார்த்தோம்ல, அதுக்கான சர்டிஃபிகேட் தான் இது. இதில் உங்கள் பேர், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, எப்போ இருந்து வேலை செய்கிறீங்க, ஜாயின் பண்ண டேட்டு, அது இந்த உங்களுக்கு ஓகேவாக இருக்கா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி ஆகணும். எக்ஸாம் பேட்டர்ன் பாருங்கள். பகுதி ஆ, பகுதி ஆன்னு ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. பகுதி ஆல தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு, இதில் வந்து நூறு மார்க். ஓகேவா? பகுதி ஆ ரெண்டாவது பார்ட்டில் வந்து பொது அறிவு, திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவு தேர்வு, இது எழுபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சுன்னு இது நூறு மார்க்கு. பகுதி ஆ பார்ட் ஏழில் வந்து நம்ம வந்து எவ்வளோ வாங்கியிருக்கணும், அறுபது மார்க் வாங்கி வாங்கியிருந்தால் தான் அடுத்து ப செகண்ட் பார்ட்டை வந்து நம்ம வேல்யூ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தோன்னா மூணு மணி நேரம்.
பாஸ் மார்க் பார்த்த எல்லாருக்குமே தொண்ணூறு மார்க் தான் பாஸ் மார்க்கு. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். அப்ஜெக்டிவ் டைப் வந்து கொஷின்ஸ் இருக்கும். நமக்கு தேர்வு கட்டணம் எவ்வளோ அப்படின்னா நூறுரூபா. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அது வந்து நூற்றி ஐம்பது ரூபா, சேர்த்து இரநூத்தம்பது ரூபா வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புளுக்கான சர்டிஃபிகேட் தான். இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் பாருங்கள். பகுதி அ இலக்கணம். இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. T N P S C படிச்சுட்டு இருந்தீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பகுதி ஆ வந்து இலக்கியம். பகுதி ஆல வந்து என்னெல்லாம் கேட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பொருத்துதல், சொல்லும் தொடரும், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல்லு, பிழை திருத்தம், வழுவு சொற்கள், ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக, இலக்கண குறிப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் பேசிக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்கும். பகுதி ஆ வந்து இலக்கியம். டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? பகுதி இ வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்தவரையில் அதுவும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான். பார்ட் ஏல கிராமர், பார்ட் பி வந்து பொயிட்ரி, பொயிட்ரியில் figure of speech, poetry appreciation இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நிறைய போயம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்ட் சி வந்து literary works, biographies, general comprehension. ஓகேவா? தமிழ்லையும் இங்கிலீஷையும் பொறுத்தவரையில் நம்ம பகுதி ஆ பார்ட் ஏ வந்து பாஸ் பண்ணாதான், அதாவது சிக்ஸ்டி மார்க்ஸ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் நமக்கு பார்ட் பி வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஓகேவா? இது வந்து ஜிகே, ஆப்டிடியூடு இதெல்லாமே இருக்கும். சிலபஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நோட்டிஃபிகேஷன் எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான புது நோட்டிஃபிகேஷனோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you. Until then, take care.